நான் எடுத்த எடுப்பிலேயே இந்த பொன்னமராவதியை பற்றி குறிப்பிட வேண்டிய காரணத்தினால் புகார் நகரத்தை விட்டு கோவலனும் கண்ணகியும் கங்குல் கனைசுடர் கால் சீயாமுன் கதிரவனினுடைய கிரணங்கள் வான வெளியிலே பாய்வதற்கு முன்னதாகவே, இரவு பொழுது பொழுது கழிவதற்கு முன்னதாகவே, வைகறை மலர்வதற்குள்ளாகவே அந்த புகழ்மிக்க காவிரி பூம்பட்டினத்தை விட்டு மாசாத்துவான் மகனும் மாநாயகன் மகளும் அவர்கள் நெடுந்தொலைவுள்ள மதுரையை நோக்கி செல்ல தீர்மானித்து பொழில்களின் வழியாக வருகிற வேளையில் அந்த குளிர் தரும் சோலை ஒன்றினுள் இருக்கக்கூடிய கவுந்தி அடிகளை கண்டு கோவலனும் கண்ணகியும் வணக்கம் தெரிவித்து மதுரை செல்ல அவர்கள் உத்தேசித்திருப்பதை கூறுகிறார்கள். எங்கு செல்ல இருக்கிறீர்கள், எங்கு வந்தீர்கள் என்கிற போது அவனுடைய வாழ்க்கை கடந்த கால வாழ்வில் ஏற்பட்டுவிட்ட நிலைமைகள் எதையும் சுட்டிக்காட்டாமல் நாங்கள் மதுரை மூதூர் செல்ல விரும்புகிறோம் என்று கவுந்தி அடிகளிடத்திலே அவர்கள் கூற, செல்வ செழிப்பான குடும்பத்திலே மாளிகையிலே பிறந்து வளர்ந்த இந்த நன்மக்கள் இன்னும் நெடுந்தொலைவு இருக்கக்கூடிய மதுரை வரை இவர்கள் செல்ல இயலாது என்று கவுந்தி அடிகள் கோவலனிடத்தில் வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள் என்று பின்னாளிலே அதே கவுந்தி அடிகள் பசுந்தளிர்களில் பட்டு விரிப்புகளிலே நடந்து பழக்கப்பட்ட இந்த கண்ணகி பெருந்தேவியினுடைய அந்த பொற்பாதங்கள் கூரிய கற்களில் அது பட்டு துன்புற நேரிட்டதே என்று பின்னாலே கூறக்கூடிய கவுந்தி அடிகள் நீ செல்ல நீங்கள் செல்ல இயலாது என்று காவிரி ஆற்றின் வடகரையிலே இருக்கக்கூடிய செழிப்பையெல்லாம் சொல்லி வருகிறார்.
தமிழகத்துக்கு என்றால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.